செவி சாய்ப்பது கடவுளுக்கா உங்களுக்கா? இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். செவி சாய்ப்பது கடவுளுக்கா உங்களுக்கா? கடவுளுக்கு தான் செவி சாய்க்க வேண்டும். இதை கேட்டவர் யார்? ஸ்தேவான், முடியப்பர், ஸ்டீபன். உங்களுக்கு செவி சாய்க்கும்படியாக கடவுள் என்னை அனுப்பவில்லை, நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கும்படியாக கடவுள் அழைத்தார். தைரியமாக பேசுகிறார். தூய ஆவி நிரம்பியவராய் தைரியமாய் பேசுகிறார். வாய் திறக்கப்படுகிறது, செவி திறக்கப்படுகிறது, கண் திறக்கப்படுகிறது, உள்ளம் திறக்கப்படுகிறது. உள்ளார்ந்த மனிதன் அங்கே வெளிப்படுத்தப்படுகிறார். அச்சம் என்பது, பயம் என்பது, கலக்கம் என்பது இல்லை. தைரியமாக இயேசு கிறிஸ்துவை பறைசாற்றுகிறார். கூட்டங்கள் பொறாமை கொள்ளுகிறது, கொல்ல முடிவு செய்து கொன்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் அந்த வார்த்தையை கேட்கிறார், உங்களுக்கு செவி சாய்ச்சோம்னா என்னை நீ கொல்ல மாட்டீங்க, என் உயிர் மிஞ்சும், நான் உயிரோடு வாழ முடியும். எதற்கு? நான் கடவுளுக்கு தான் செவி சாய்ப்பேன் என்று சொல்லி எதை தூய ஆவியானவர் அவருக்கு உணர்த்தினாரோ அதை அறிவிப்பவராக சொல்பவராக இருந்தார். கண்ட காட்சியும் கூட அவர் சொல்லுகிறார். அவர் கண்கள் திறக்கப்பட்டு வானம் திறந்திருப்பதையும் தந்தை அமர்ந்திருப்பதையும் வலது பக்கத்தில் இயேசு கிறிஸ்து நிற்பதை நான் பார்க்கிறேன்னு சொன்னார். அவர் கடவுளுக்கு செவி சாய்த்தார். ஆண்டவரே, இவர்கள் செய்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதேன்னு சொல்லி சாவு பொறுமையை ஜெபிச்சாரு. காரணம் என்ன? அவர் கடவுளுக்கு செவி சாய்த்தபடினாலே அந்த வார்த்தை அங்கே வருகிறது. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 28 வாசிக்கிறோம். யாராயிருக்கலாம், மேல்மட்டம் முதல் கீழ்மட்டம் வரை யாராயிருக்கலாம், எந்த ஊழியராக இருக்கலாம், எந்த குருவாக இருக்கலாம், எந்த ஆயராக இருக்கலாம், எந்த போதகராக இருக்கலாம், கடவுளுக்கு பணிவிடை செய்யக்கூடிய கடவுளால் அழைக்கப்பட்ட எந்த பிள்ளைகளாக இருக்கலாம். அவர்களுக்குள் இருக்க வேண்டியது ஒன்று மட்டும்தான். மத்தேயு நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 28 வாசிப்பது போல, உடலை கொல்வோருக்காக அஞ்சாதீர்கள், உடலையும் ஆன்மாவையும் நரகத்தில் அழிக்க வல்லவரான கடவுளுக்கு நீங்கள் அஞ்சுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை ஸ்தேவான் கடைபிடித்தார். நாமும் கடைபிடிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.